வணக்கம். நம்மளுடைய Nakkeeran T N P S C YouTube சேனலில் T N P S C group two group ஃபோருக்கு தமிழுக்கு ஃப்ரீயாக டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணுறோம். டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி இந்த டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. இந்த டெஸ்ட் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்திக்கோங்க. அடுத்து இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் ஒரு டெலிகிராம் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த டெலிகிராம் குரூப்பில் மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது ரெண்டை மட்டும் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம டெஸ்ட் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷனில் கூடிய டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது ரெண்டும் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்மளுடைய இந்த ஃப்ரீ டெஸ்ட் பேட்சை யார் வேணாலும் நீங்கள் அட்டன் பண்ணலாம். ஸோ அந்த டெஸ்ட் பேட்சை பொறுத்த வரைக்கும் மொத்தம் உங்களுக்கு முப்பது டெஸ்ட் இருக்கும். டெஸ்ட்டுக்கான கொஸ்டின் பேப்பர், ஆன்சர் கீ எல்லாமே உங்களுக்கு பிடிஎஃபாக கொடுத்துருவோம். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட்டும் கொடுத்துருவோம். ஓகேங்களா? இது எப்படி நடக்கும் எல்லாமே நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம். அந்த டெஸ்ட் பேட்சில் மொத்தம் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு முப்பது டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ணுறோம். இது வந்து ஃபுல்லாகவே பார்த்திங்க அப்படின்னா நியூ தமிழ் புக்கை பேஸ் பண்ணி இருக்கும். ஓகேங்களா? புதிய தமிழ் புத்தகத்தின் அடிப்படையில் மொத்தம் முப்பது தேர்வுகள் இந்த டெஸ்ட் பேட்சில் இருக்கும். ஒரு டேர்முக்கு ஒரு டெஸ்ட் அது மாதிரி இருக்கும். ஓகேங்களா? சிக்ஸ்த்து ஃபஸ்ட் டேர்முக்கு ஒன்று, செகண்ட் டேர்முக்கு ஒன்று, தேர்ட் டேர்முக்கு ஒன்று, இது மாதிரி உங்களுக்கு போகும். வீக்லி ரெண்டு டெஸ்ட்டு வரும். ஓகேங்களா? அதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு எயித்து முடிஞ்ச உடனே ஒரு ரிவிஷன் டெஸ்ட் வரும், டென்த்து முடிஞ்ச உடனே ஒரு ரிவிஷன், டுவெல்த்து முடிஞ்ச உடனே ஒரு ரிவிஷன், அது இல்லாமல் ஆறு ஃபுல் டெஸ்ட் இருக்கும். ஓகேங்களா? இந்த முப்பது டெஸ்ட்டும் நீங்கள் அட்டன் பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக தமிழ் புதிய புத்தகத்துலேருந்து நீங்கள் எப்படி கொஸ்டின் கேட்டாலும் அட்டன் பண்ணுற அளவுக்கு நீங்கள் ஃபுல்லாக ரெடி ஆயிருவீங்க. ஸோ கண்டிப்பாக இந்த ஃப்ரீ டெஸ்ட் பேட்சை யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நீங்கள் லாஸ்ட் டைம் வந்து நம்ம ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் அட்டன் பண்ணியிருந்தீங்கன்னா தெரியும் நம்மளுடைய கொஸ்டின்ஸ் எவ்வளோ ஸ்டாண்டர்டாக இருந்துச்சு அப்படின்னு. ஸோ இந்த ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து இப்போ லாஸ்ட் டைம் நடந்த அதே கொஸ்டின் தான் இதுலேயும் ரிப்பீட் ஆகும். ஸோ நீங்கள் ஏற்கனவே நம்ம பேட்சில் இருந்தீங்க அப்படின்னா அந்த பேட்சில் ஜாயின் பண்ண வேண்டாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா last time free test batch attend பண்ண முடியாதவங்களுக்காக தான் அந்த பேட்ச் மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இப்போ நிறைய பேர் ஃப்ரெஷ்ஷாக படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க, பிளானர் வந்ததுக்கப்புறம் படிக்கலாம்னு நினச்சிருப்பீங்க. ஸோ எல்லாருக்காகவும் தான் நம்ம இந்த பேட்ச் மறுபடியும் உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த பேட்சை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இந்த பேட்சை பொறுத்த வரைக்கும் மொத்தம் முப்பது டெஸ்ட்டு. கொஸ்டின்ஸ் எப்படி உங்களுக்கு பிடிஎஃபாக கிடைக்கும் அப்படின்னா நம்ம சேனலில் இந்த ஷெடியூல் இருக்கிற டேட் அன்றைக்கி நைட்டு செவன் ஓ கிளாக் வந்து நம்ம வந்து உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுவோம். அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு பிடிஎஃப் லிங்க் இருக்கும். ஓகேங்களா? அந்த லிங்கை கிளிக் பண்ணி அப்படின்னா உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் ஓப்பன் ஆயிரும், பிடிஎஃபாகவே உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் டவுன்லோட் பண்ணி டெஸ்ட் அட்டன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி ஒன் ஹவருக்கு அப்புறம் உங்களுக்கு எயிட் ஓ கிளாக் வந்து ஆன்சர் கீ கொடுத்துருவோம். நீங்கள் ஆன்சர் கீ வச்சு செக் பண்ணிவிட்டு எவ்வளோ கொஸ்டின்ஸ் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத நம்ம வந்து ஒரு கூகுள் ஃபார்ம் லிங்க் கொடுப்போம். அந்த கூகுள் ஃபார்மில் உங்களுடைய கொஸ்டின்ஸ் எவ்வளோ கொஸ்டின்ஸ் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத அதில் அப்டேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன் டேயில் உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஸோ கொஸ்டின் பேப்பர் தனி வீடியோவில் உங்களுக்கு பிடிஎஃப் அப்லோட் ஆகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆன்சர் கீக்கு ஒரு வீடியோ கொடுப்போம். அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு ஆன்சர் கீக்கான பிடிஎஃப் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த டெஸ்ட் பேஜை பொறுத்த வரைக்கும் மொத்தம் முப்பது டெஸ்ட்டு உங்களுக்கு டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி ஸ்டார்ட் ஆகி மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி உங்களுக்கு பேட்ச் முடிஞ்சிடும். ஓகேங்களா? கரெக்டாக உங்களுக்கு நைன்ட்டி டேஸில் அந்த ஷெட்யூல் உங்களுக்கு முடிச்சு கொடுத்துருவோம். மார்ச்சுக்குள்ளே உங்களுக்கு வந்து இந்த நியூ தமிழ் புக்கை நீங்கள் கவர் பண்ணி முடிச்சிருவீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீதி இருக்கக்கூடிய டைமிங்கில் நீங்கள் வந்து தமிழ் பழைய புக்கை கவர் பண்ணி நம்ம வந்து குரூப் ஃபோருக்கு ஒரு ஒன் மந்த் டூ மந்த் முன்னாடி நம்ம வந்து தமிழ் ஃபுல்லாக நீங்கள் கவர் பண்ணி முடிச்சிடலாம். ஓகேங்களா? இதே அங்கே சேம் சைட் பை சைடு நீங்கள் வந்து ஜிகேக்கும் படிங்க. நம்ம வந்து இந்த ஃப்ரீ பேட்ச் வந்து தமிழ் நியூ புக்கு மட்டும். ஸோ இந்த பேட்சை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த டெஸ்ட் பேட்சை பற்றி உங்களுக்கு வேறு எதனா டவுட் இருக்குது அப்படின்னா six three eight one six eight nine five four seven அந்த நம்பருக்கு, அப்படி இல்லைனா எழுநூற்றி தொண்ணூறு நாற்பத்தெட்டு நாற்பத்தி நாலு முந்நூற்றி தொண்ணூத்தொன்பது அந்த நம்பருக்கும் நீங்கள் வாட்ஸ்அப், டெலிகிராம் எதுனாலும் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து கண்டிப்பாக நம்ம ரிப்ளை பண்ணுறோம். அதேமாதிரி ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் கீழே இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம வந்து அதுக்கு ரிப்ளை கொடுக்குறோம். மொத்தம் முப்பது டெஸ்ட்டுங்க. உங்களுக்கு ஓஎம்ஆரில் தான் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். கொஸ்டின்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிஎஃபாக கொடுத்துருவோம். கொஸ்டின்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப ஸ்டாண்டர்டாக இருக்குங்க. நம்மளுடைய கொஸ்டின்ஸ் நீங்கள் டெஸ்ட் பேட்ச் அட்டன் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்மளுடைய கொஸ்டின்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப தரமாக இருக்கும். டிஎன்பிஎஸ்சி எந்த ஆங்கிளில் கேட்கணும்னு அதே மாதிரியே செட் பண்ணியிருப்போம். ஓகேங்களா? ஸோ இந்த டெஸ்ட் பேட்சை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இதில் இந்த தமிழ் நியூ புக்கிலேருந்து கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸில் நீங்கள் இந்த டெஸ்ட் பேட்ச் அட்டன் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக எல்லா கொஸ்டின்ஸுமே நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ண முடியும். அந்தளவுக்கு தான் நம்ம ஒரு லைன் விடாமல் உங்களுக்கு கொஸ்டின் செட் பண்ணியிருக்கோம். ஓகே, நன்றி, வணக்கம்.